டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர் உள்ள வாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு கைதட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வீழ்ந்தது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிய நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? நம்பர் மாட்டை அடிக்கக்கூடாது. நம்பர் 22 வாங்க, இங்க வாங்க, அப்ப இங்க வாங்க. நம்பர் 22 மாட்டை அடிக்க நீங்க தவறு பண்ணினா மாட்டி வெட்டி அடிச்சு கவனமாக இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி
வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோட நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏற்று வருகின்றுள்ள மலேசியா புகழ் பிரதேச அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை.
சிவகங்கை மாவட்டம்
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வுள்ள ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் ஒன்றியம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிய நாயகனா,
ஒரு காளையா, கட்டுதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாநகரை சேர்ந்த மலேசியா புகழ் அன்பு சகோதரர் பிரதீஸ்வரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கல்பனா சேர்ந்த உரிமையாளர் MRP பிரபா சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணியங்குடி கருப்பசாமி துணையோடு சூரவான வீர தமிழச்சி பாக்கியமான அவரது மணி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு மலை கொழுதீஸ்வரர் துணையுடன் சேது நகர் ஏழாவது வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சேரு சேருகொடி நாடு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட மேல வளர்ப்பு வேட்டை புலி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
வேங்கடத்தை கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து.
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்தில் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வுள்ள ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டை கன்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிய
சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடாம்.
சத்தம் ஆட்டம் வீர் உழைந்து இயங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வாரத்தை சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வணக்கின்றது.
கடம்பூர் மண்ணிலே காலையும் சிரிக்கின்றது.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற
ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தவறு பட்சத்தில் மாடு வெற்றி பெறாது. கவனமாக இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இறுதி ஆட்டமா?
பலவினை நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது காளை
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பழகிரி கோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாநகரை சேர்ந்த மலேசியா புகழ் அன்பு சகோதரர் பிரதீஸ்வரர் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமையில நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சு நாடு பூவந்தி ஐயனார் உரிய வந்தாளம்மன் குழு வீரர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவிற்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாநகரை சேர்ந்த மலேசியா புகழ் அன்பு அண்ணன் பிரதீஸ்வரன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூபதி ஐயனார் உரிய வந்தாளம்மன் குழு வீரர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கொடிக்குளம் கல்பனா சென்ற உரிமையாளர் MRP பிரபா அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினது உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மாட்டினது உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காயப்பட்டா பஸ் பண்ணிக்கங்க, காயப்பட்டா பஸ் பண்ணிக்கங்க. பாருங்க, விழா கமிட்டியில போய் என்னன்னு பாருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சு நாடு பூபதி ஆர்கே சேகரி கொம்பன் குரு சார்பாக 501 சிறப்பு பரிசு. இப்ப காயப்பட்டா பஸ் பண்ணிக்க, சப்ஸ்டியூட் இறங்க முடியாது. 2 நபர் காயப்பட்டாங்க ஒரு சப்ஸ்டியூட். விழா கமிட்டியினுடைய அறிவுறுத்தல், 2 பேர் காயப்பட்டா ஒரு சப்ஸ்டியூட், 8 பேர் விளையாடலாம்.
சீட்டியடிகள்
சீட்டி அடியுங்கள், கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தும் வீரர்கள் அன்பான கவனமாக விளையாடுவது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு, 9 வீரர்களா?
உப்பிலா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பிலா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டார்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கடம்பூர் மண்ணிலே காலையும் சிறு சிறுகின்றது.
கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு, சீபாருடைய ஐயனார் அருளால் ஆடுது பாரு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து போரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திரி கொண்ட காளையா திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பதற்கு சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை வடமஞ்சி விரட்டு வரலாற்றிலே சுமார் கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலமாக வடமஞ்சி விரட்டு களத்திலே தனது ஆட்டத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KPM Siva அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கரிய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைக்கு வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை செல்வதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளையா,
இல்லை வேங்கை காய பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
வீரர்கள் அன்பானவர்கள் கால் முட்டலாம், மாட்டுகள் முட்டலாம், எப்படி முட்டக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா? கருவீர நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஒரு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை.
காயப்பட்ட பச்சை பண்ணிக்க.
ஒரு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்ட ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கண்கள் முறைக்க, காது வெடிக்க, கால்கள் நாலும் எட்டி உரைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கேட்க, தொடுவோர் நெஞ்ச வளர வைக்க.
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.